தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு சமுதாயம் தான், லட்சுமியும் சரஸ்வதியும் தாண்டவம் ஆடுற சமுதாயம்.
ம்.
ரெண்டே ரெண்டு சமுதாயம். லட்சுமினாக்கா செல்வம், சரஸ்வதினா படிப்பு.
ம். ம்.
ரெண்டே ரெண்டு சமுதாயம் தான். ஒன்று வந்து நாடார், இன்னொன்று வந்து வெள்ளாள கவுண்டர்.
ஓ!
இவங்க ரெண்டு பேர் தான். படிப்பை எடுத்துக்கிட்டாலும் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. செல்வத்தை எடுத்துக்கிட்டாலும் வர்த்தகத்தை எடுத்துக்கிட்டாலும் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
மார்வாடிக்கு ஈக்குவலா இருக்குன்றீங்களா?
மார்வாடியெல்லாம் பிச்சை வாங்கணும். ஓ ஓய் தமிழ் இந்தியாவினுடைய பத்து முதல் பத்து பணக்காரர்கள் சிவநாடார் இருக்கார்.
சிவநாடார் இருக்காரு.
இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரே ஆள் அவர் தான் பணக்காரர் லிஸ்ட்ல இருக்குது. ஒரு ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்து பஞ்சம் பழைக்க வந்துட்டான், அவங்க இனத்தை சேர்ந்த வந்துட்டான்னாக்கா ஹெல்ப் பண்ணுவாங்க. பக்கத்தில் கடை போட்டுட்டான் அப்படின்னு சொல்லி அவங்களே கடையை பிடிச்சி கொடுத்து தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதே நான் வேற ஜாதிக்காரனாக்கா என்ன மிஞ்சி வந்துருவியா அப்படின்னுவான்.
நீ வளர்ந்துருவியா? ஆமா, ஆமா.
அவங்க அது மாதிரி இல்லை, வா நம்ம ஊருக்காரன் வந்துட்டா வா, அந்த இதெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு பெரிய சக்தி வாய்ந்த இனமா மாறி இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு கடையாக பிடிச்சாங்க, ஒவ்வொரு கடையாக பிடிச்சி அப்படியே அத்தனை பற்றி தூக்கி எறிஞ்சிட்டு கம்ப்ளீட்டாக இன்னைக்கு நாடார் உழைக்கிற வர்க்கங்க. அவங்கள ஜெயிக்க முடியாது, அவங்கள அழிக்க முடியாது. அதே மாதிரி சரவணா ஸ்டோர்ஸை சாதாரணமாக வந்தாங்க. இன்னைக்கு சரவணா ஸ்டோர்ஸ் உலகம் முழுவதும் இருக்கு. அதுக்கப்புறம் வசந்த், வசந்த் அவங்கள பார்த்தா வந்தார். வசந்த் கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சேர்ந்த, உழைக்க தெரிஞ்சவன் உழைக்கிறதுக்கு அஞ்சாதவனை வந்து யாராலையும் அழிக்க முடியாது.
ம், ம்.
உண்மையை சொல்ல போனாக்கா காமராஜர் அவங்க ஜாதியை சார்ந்தவர் தான். அவங்க இனத்திலே நாடார்களை வந்து பல பேர் காமராஜரை அக்செப்ட் பண்ணாங்க. அவங்க திராவிட இயக்கங்களை பெருசாக ஆதரிக்க, திராவிட இயக்கங்களை அவங்க பெருசாக ஆதரிக்க ஆதரிக்க அவங்க எப்பவுமே தேசிய இயக்கத்தில் தான் இருந்தாங்க.
ம், ம், ம். ஆதரிக்க மாட்டாங்க. ஓஹோ! ம்ஹ்ம்.
என்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாடார்னாக்கா அவங்க காங்கிரஸாக தான். அவங்களுக்கு இன்னொரு கோவம் இருந்தது, காமராஜரை தோக்கடிச்சவங்க நம்ம ஆள் ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர் இருந்து தோக்கடிச்சவங்கிற ஒரு கோபமும் அவங்க சாதியை சேர்ந்தீங்கன்னா அதை ஒன்றாயிடும், அடுத்த செகண்ட் ஆயிடுச்சு.
ஓ!
அதனால தான் நம்ம வந்து காமராஜரை பற்றி பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும்.
ஓஹோ! ஓகே.
ஏன்னா அவங்க அவங்க இனத்தை சேர்ந்தவருங்கிற அந்த அந்த இன அந்த உணர்வு இருக்குது.
ஓகே. உணர்வு இருக்குன்றீங்க.
அவரை தாக்கி பேசினா இனத்தை தாக்கி பேசுறத அவங்க எடுக்கிறாங்க. அதைத்தான் எழுத்தாளர் சமுத்திரம் சொன்னார். அவர் நாடார்.
ஓகே.
காமராஜர் வந்து தேசிய தலைவராக இருக்கார், அந்த நாடார் தலைவராக பண்ணிடாதீங்கன்னு அவங்க கூட்டத்திலேயே சொன்னார்.
சார் வணக்கம். சார், அ நீங்க பல சந்தர்ப்பங்கள்ல, பல மேடைகள்ல நீங்க பகிர்ந்திருக்கிறீங்க. அ நாடார் சமூகம் அது வந்து ஒரு ஒரு காலத்துல பிற்படுத்தப்பட்ட சமூகமாக, ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருந்த அந்த சமூகம், இப்போது அ தொழில் முனைவோர்கள்ல வந்து அந்த சமூகம் மிகப்பெரிய ஒரு தன்னெழுச்சி பெற்று ஒரு உயர்ந்த அந்தஸ்துல அந்த சமூகம் இருக்கு அப்படின்னா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி அப்படின்னே நம்ம அதை எடுத்துக்கிடலாம். அ குறிப்பா பல தொ தொழிலதிபர்கள் சர சரவணன் அண்ணாச்சி, அதே போல அ திரு சிவநாடார்
விஜேபி விஜேபி விஜே வசந்தன் கோ எல்லாமே அவங்க தானே.
சிவன சிவ வசந்தர்கோ, சிவநாடார் இவங்கலாம் இது மாதிரி பெரிய பெரிய பில்லியனர்ஸா அவங்க வந்து உருவெடுத்தத பார்க்க முடிகிறது. அ இது இது சம்பந்தமா உங்கள்ட்ட கேட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒ ஒன்ஸ் அப்பான் எ டைம் அவங்க எ எப்படி இருந்தாங்க? சென்னையிலயும் குறி குறிப்பா பாம்பேலயும் அவங்க வந்து இந்த தாராவி போன்ற பகுதியிலலாம் ரொம்ப டாமினேட் பண்றாங்கன்னு சொல்றாங்களே. இதனோட ஆதி எங்க சார்?
உழைக்கிற சமுதாயங்க. தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு சமுதாயம் தான், லட்சுமியும் சரஸ்வதியும் தாண்டவம் ஆடுற சமுதாயம்.
ம்.
ரெண்டே ரெண்டு சமுதாயம். லட்சுமினாக்கா செல்வம், சரஸ்வதினா படிப்பு.
ம். ம்ஹ்ம்.
ரெண்டே ரெண்டு சமுதாயம் தான். ஒன்று வந்து நாடார், இன்னொன்று வந்து வெள்ளாள கவுண்டர்.
ஓ!
இவங்க ரெண்டு பேர் தான். படிப்பை எடுத்துக்கிட்டாலும் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. செல்வத்தை எடுத்துக்கிட்டாலும் வியாப வர்த்தகத்தை எடுத்துக்கிட்டாலும் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவங்களே சொல்லுவாங்க, லட்சுமியும் சரஸ்வதியும் தாண்டவம் ஆடுற இணையா எங்களுக்கு. நாடார்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து கொஞ்சம் பட்டியலினம் மாதிரி வச்சுருந்தாங்க. அவங்க சிவகாசியெல்லாம் போனீங்கன்னா அவங்களுடைய கோயில்கள்லாம் இன்னைக்கு ஊருக்கு வெளியில தான் இருக்கு.
ம், ம்.
அவங்கள அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து இடஒதுக்கீடு இதெல்லாம் கேட்கவே இல்லை.
ம்ஹ்ம்.
நான் அவங்க ரெண்டாவது படிப்பை பற்றி அவங்க பெருசாக அக்கறைப்பட்டுக்கவே இல்லை. தொழில் தொழிலில் பிரமாதமாக இருந்தாங்க. வட சென்னை நீங்கள் போங்க, பெரும்பாலான தொழில்கள் அவங்க கிட்ட தான் இருக்கு.
ம். மார்வாடிக்கு ஈக்குவலா இருக்குன்றீங்களா?
மார்வாடியெல்லாம் பிச்சை வாங்கணும். இப்போ ஓ தமிழ் இந்தியாவினுடைய பத்து முதல் பத்து பணக்காரர்கள் சிவநாடார் இருக்காருங்க.
சிவநாடார் இருக்காரு. ஆமா.
இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரே ஆள் அவர் தான் பணக்காரர் லிஸ்ட்ல இருக்கிறது, வேற யாருமே இல்லை.
ம். H C L வச்சிருக்காரு.
ஆ அதனால அவங்களையெல்லாம் ஒன்றும் உழைக்கிற வர்க்கங்க.
ம், ம்.
அந்த காலத்திலே பாட்டு எழுதுவாங்க, துணியை ஏற்றி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு வித்து போடு செல்லக்கண்ணு, அதை அவங்க ஆறநூறு ஆக்குவாங்க, அதை அம்மா கையில் கொடுத்து போடு சின்ன கண்ணுன்னு அந்த பாட்டுல இருக்கும். மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு போட்டி வயக்காட்டை உளுத்து போடு சின்ன கண்ணு அப்படின்னு பொதிய பொதியை ஏற்றி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு வித்து போடு, நாடார்கிட்ட வித்துரு.
ம். ஓ! ஓ!
அந்த மாதிரி அந்த காலத்துல இருந்த பா பாடல்கள்லாம் அது மாதிரி அவங்க வந்து ஒரு அதில் அவங்க கிட்ட இன்னொரு இது என்னன்னாக்கா, ஒரு ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்து பஞ்சம் பழைக்க வந்துட்டான், அவங்க இனத்தை சேர்ந்த வந்துட்டான்னாக்கா ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
பக்கத்தில் கடை போட்டுக்கா அப்படின்னு சொல்லி அவங்களே கடையை பிடிச்சி கொடுத்து தான் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓ! கோஆப்பரேஷன்.
கோஆப்ரேஷன். இதே நான் வேற ஜாதிக்காரனாக்கா என்ன மிஞ்சி வந்துருவியா அப்படின்னு அவங்க அது மாதிரி இல்லை, வா நம்ம ஊருக்காரன் வந்துட்ட வா, அந்த இதெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு பெரிய சக்தி வாய்ந்த இனமா மாறி இருக்கிறாங்க.
அந்த சம் நீ வளர்ந்துருவியா? ஆமா, ஆமா. ம். ம், ம். ம், ம், ம். இல்ல ஆதிக்க சாதிகள் அவருக்கு எதிரா சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்கல்ல சார்?
எல்லாம் பண்ணாங்க, நடக்கலையே நடக்கலையே.
ஆ. ம்.
அவங்களா அதான் எல்லாத்தையும் எப்படி பிற்படுத்த ஜாதின்னு தள்ளி எல்லாம் ஒதுக்கி எல்லாம் அவங்களையும் தான் பண்ணாங்க, நடக்கலையே, முடியலையே.
ம். ம், ம், ம். இப்ப சென்னையில எப்படி சார் அவங்க அவங்களுடைய ஆதிக்கம் டாமினன்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு மிக உரிய உயர்ந்த இடத்துல இருக்கு?
ஆந்திராக்காரர்களை தூக்கி எரிஞ்சிட்டு அவங்க வந்தாங்க.
ஓ!
ராயபுரம்லாம் ஆந்திரா தானே, அவங்க பார்டர் தானே, கும்மிடிப்பூண்டி அதெல்லாம் ஆந்திரா, அவங்க தான் இருந்தாங்க.
ம். ம்ஹ்ம்.
அவங்களையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வன்னியர்களையும் ஓரம் கட்டி இவங்க மேலே வந்தாங்க.
ம், ம்.
ஏன்னா அந்த ஏரியாவை சேர்ந்தவன் நான்.
ம்.
ஸ்டாண்டியில் படித்த போது கண்ணு முன்னாடி பார்த்துருக்கோம்.
ம்.
அங்கே கிருஷ்ணா டாக்கீஸை சுற்றி மலையாளிகள் கடை இருக்கு.
எல்லா இதுவும் நாங்கள் டீ குடிக்கணும்னா அங்கே தான் போவோம். கிருஷ்ணா டாக்கீஸில் படம் பார்த்துட்டு டீ குடிச்சிட்டு இப்போ இதை இதை போகிற பிஸ்கட் அதெல்லாம் சாப்பிட்டு அப்படி வருவோம். அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு கடையாக பிடிச்சாங்க. ஒவ்வொரு கடையாக பிடிச்சி அப்படியே அத்தனை பேர்த்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு கம்ப்ளீட்டாக இன்னைக்கு நாடார்கள் வந்துச்சாங்க.
ம்.
அங்கேருந்து ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே இதுவரையிலும் போயிடும். எண்ணூறு எண்ணூறு எல்லாம் அந்த ஏரியா பூரா அவங்க வாசம் வந்து உழைக்கிற வர்க்கங்க. அவங்கள ஜெயிக்க முடியாது, அவங்கள அழிக்க முடியாது. இன்னைக்கு மீடியாக்களில் வந்துட்டாங்கல்ல.
ம்.
தினத்தந்தி பேப்பர் ஒரு காலத்தில் அடிச்சுக்க முடியலையே. இன்றைக்கும் மீடியாக்கள் அவங்க கிட்ட தான் நிறைய பத்திரிகைகள் இருக்குது. மாலை பொறிச்சு எவ்வளோ பேர் மூணு பர்சன்ட்டுக்காரர்கிட்ட இருந்த இருந்து அதை பிடுங்கி இவங்க தானே எடுத்தாங்க.
ம். ம்ஹ்ம்.
அவங்கள ஓரம் கட்டிவிட்டாங்க. மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு தானே வச்சது சட்டமாக இருந்தது.
ம், ம், ம்.
தந்தி பேப்பர் வந்ததுக்கப்புறம் அந்த மூணு பர்சன்ட் காணாமல் போயிடுச்சு.
இப்ப அந்த சமூகத்திடமிருந்து ஒரு அழகிய முன்மாதிரி படிப்பினைன்னா நீங்க எத சார் சொல்லுவீங்க?
வர்த்தகம் சரவணா ஸ்டோர்ஸ் சாதாரணமாக தாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ ப பன்னீர்தாஸ் எடுங்களேன், அலாரம் டைம் பீஸ் விற்றாங்க அவங்க சைதாப்பேட்டையில். இன்னைக்கு உழைப்புக்கு ஒரு செலவு வைக்கணும்னாக்கா பன்னீர்தாஸ் சகோதரர்களை தான் நீங்கள் வைக்கணும். அடிமட்டத்திலிருந்து ஆரம்பித்தாங்க. இப்போ தவணை முறை வர்த்தகத்தையும் இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்துறது அவங்க தான். புது மாதிரியான ம மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கெல்லாம் அவங்க தான் அறிமுகப்படுத்துனாங்க. அவங்க ஒரு உதாரண புருஷர்கள்.
ம்.
லட்சியவாதின்னு எடுத்தால் அவங்கள தான் நான் சொல்லுவேன்.
ம்ஹ்ம்.
என்னவா இருந்தாங்க அவங்க, எப்படிப்பட்ட ஒரு கஷ்ட அடித்தளத்தில் இருந்தவங்க, உழைச்சவர். ஸோ அவர் எழுதுறாரு, ப பன்னீர்தாஸ் எழுதுறாரு, டீ கடை வச்சோம், சந்தோஷம் டீ அடிப்பான், நான் தான் வியாபாரம் பார்ப்பேன். டீ கடை வச்சு மேலே வந்தாங்க அவங்க. எங்கே போயிட்டாங்க? பன்னீர்தாஸுங்கிற பேர், பிஜேபிங்கிற பேர் இல்லாத ஊரே இல்லை. அமெரிக்காவுக்கு போங்க, அங்கே இருக்குது அமெரிக்கா.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் வசந்த், வசந்த் அவங்கள பார்த்தா வந்தார். வசந்த் கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சேர்ந்த அவங்க வந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்தாங்க.
ம், ம், ம்.
அதே மாதிரி சரவணா ஸ்டோர்ஸ் சாதாரணமாக வந்தாங்க. இன்றைக்கி சரவணா ஸ்டோர்ஸ் உலகம் முழுவதும் இருக்கு.
ம்.
அதனால உழைக்க தெரிஞ்சவன் உழைக்க தெரிஞ்சவன் உழைக்கிறதுக்கு அஞ்சாதவன் வந்து யாரா இருக்கிற இனங்களை வந்து யாராலையும் அழிக்க முடியாது.
ம், ம், ம்.
எந்த சூதுவாதம் அவங்கள அழிக்க முடியாதுங்கிறது உதாரணம் நாடார் இனமும் வெள்ளாள கவுண்டர்கள்.
வெள்ளாள கவுண்டர். ஓஹோ!
அதில் எந்த சந்தேகமும்.
ஓ! ஆட்சி அதிகாரம் மற்றும் இந்த அதிகார ப பதவிகள்லாம் அவங்க எந்த அளவுக்கு சார் பரவி இருக்காங்க?
உண்மையை சொல்ல போனாக்கா காமராஜர் அவங்க ஜாதியை சார்ந்தவர் தான்.
ம், ம்.
என்ன நான் அறிஞ்ச அளவில் அவர் வந்து ஒரு பெருசாக நாடார்களுக்கு பயன்பட்டார்னு எனக்கு தோணலை.
ஓ!
ஏன்னா அவங்க இனத்திலே நாடார்களை வந்து பல பேர் காமராஜரை அக்செப்ட் பண்ணல.
அக்செப்ட் பண்ணல.
ஏன்னா எங்கள் ஊரை சேர்ந்த எம்எஸ்வி நாடார் சேலத்துலேருந்து ஏற்காடே மலையே அவங்களுக்கு தான்.
ம். ம்ஹ்ம்.
காஃபி என்ற காஃபிக்கு வந்து அவங்க தான் அத்தாரிட்டி.
ஓகே.
பிரேசிலோட போட்டி போடுறாங்க. உலகத்தில் நம்பர் ஒன் காஃபி குரோயர் வந்து பிரேசில்.
ம், ம்.
அவங்களோட சமமாக நின்னாங்க.
அவங்க வந்து காமராஜருக்கு நேர் விரோதியாக இருந்தாங்க. அவங்க காமராஜர் அக்செப்ட் பண்ணவே இல்லை.
ஏன் சார் தந்தை பெரியார வந்து அவரு ஏத்துக்கிடலனாவா?
அது அதை அவங்களுக்குள்ளார ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கலாம்.
ஓகே.
இப்போ காமராஜருக்கு அவங்க எகேன்ஸ்டாக தான். விருதுநகர் முனிசிபாலிட்டிக்கு ஒரு தடவை கூட காங்கிரஸ் க கையில் வரவே இல்லையா. அவங்க எம்எஸ்பி ராஜா அந்த குரூப் தான் இருந்தாங்க.
ம், ம். ம், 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 ம்.
ஆன்டி ஆன்டியாக தான்.
ஓஹோஹோ!
விருதுநகர் முனிசிபாலிட்டி கடைசி வரலும் விருதுப்பட்டியாக இருந்ததை விருதுநகராக மாற்றினது காமராஜராக மாற்ற மாற்றினார்.
ம், ம். ம், ம், ம்.
பட் அது அந்த முனிசிபாலிட்டியாக வரும்போது எம்எஸ்பி ராஜா தான் வந்தார். காமராஜருடைய எதிர எதிரில் இருந்தவங்க தான் வந்தார். அவங்க அக்செப்ட் பண்ணல. அதெல்லாம் வெவ்வேறு கதைகள்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அது அவங்களுக்குள்ள என்ன சண்டை வந்தது எல்லா ஜாதியிலையும் இருக்கிறது.
ம். ஓகே. இப்போ அதேபோல இன்னொரு பார்க்குறோம் சார், இந்த சமுதாயம் வந்து அதிகமா ஆர்எஸ்எஸ் அமைப்புல வந்து இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாகவும் அந்த நாடார் சமூகம் வந்து இருக்கிறத பார்க்க முடிகிறது. அ ஏன் அதாவது சிலர் பல அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் நாடார்களின் வண்ணம் காவியா, கருப்பா அப்படின்ற அளவுக்கு கூட எழுதுறாங்க. ஏன் அந்த சமூகம் அந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ் ஓட ஈடுபாடோட இருக்காங்க?
பட் அவங்க பொதுவாகவே வந்து தேசிய நீரோட்டத்தில் தான் இருந்தாங்க.
தேசிய தான் இருப்பாங்க. ஓ! ஓ!
அவங்க திராவிட இயக்கங்களை பெருசாக ஆதரிக்கல.
ம், ம், ம்.
திராவிட இயக்கங்களை அவங்க பெருசாக ஆதரிக்கல ஆதரிக்கல அது அது உண்மை.
ஆதரிக்க மாட்டாங்க. ஓஹோ! ம்ஹ்ம்.
அவங்க எப்பவுமே தேசிய இயக்கத்தில் தான் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நாடார்னாக்கா அவங்க காங்கிரஸாக தான் இருக்கும்,
காங்கிரஸா தான் இருப்பாங்க. அல்லது பிஜேபியா இருப்பாங்க.
பிஜேபி. அதனால தான் நீங்கள் திருநெல்வேலி கன்னியாகுமரி பக்கத்துல எல்லாம் திராவிட இயக்கங்கள் பெருசாக வராமல் போகிறதுக்கு காரணம் இவங்க அந்த சமூகம் டாமினேட்டாக இருக்கிறதுனால தான் அங்கெல்லாம் இவங்க பரவல.
ஆமா. ஓ! அந்த சமூகத்தினுடைய எ டாமினன்ட்டா இருக்கிறதுனால. ஓஹோ!
அவங்களுக்கு இன்னொரு கோவம் இருந்தது, காமராஜரை தோக்கடிச்சவங்க நம்ம ஆள் ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர் ஒருத்தர் தோக்கடிச்சவங்க ஒரு கோபமும் அவங்களுக்கு இருக்கு.
அந்த கோபமும் இருக்கு.
அந்த கோபமும் அவங்க.
ஓஹோ! ம்.
அதனால தான் கலைஞர் மேலே அவங்களுக்கு இருந்த கோபமே அது.
ம்ஹ்ம்.
காமராஜரை தோக்கடிச்சு இது பண்ணிட்டதுக்கு காரணம் கலைஞர் அப்படிங்கிற ஃபீலிங் அவங்களுக்கு.
ம். ம், ம், ம்.
இதெல்லாம் சொன்ன இதுக்கு மேலே போனாக்கா டேய் அவனுக்கு பிறந்தவனு இவனுக்கு பிறந்தவனு ஒன்று.
ம், ம், ம். குறிப்பா அவங்க அந்த ஹிந்து நாடார்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் அவர்களை வந்து பயன்படுத்திக் கொண்டது. குறிப்பா அந்த மண்டைக்காடு கலவரங்கள் இவைகள் எல்லாம் வந்து சுட்டிக்காட்டுறாங்களே! அதனால தான் முக்கியமான ஒரு போலரைசேஷனா?
திராவிட இயக்கத்துக்கு பெருசாக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணலைங்கிறது மாத்திரம்.
ஓ! ஓ!
அதனால தான் கன்னியாகுமரி பக்கங்கள்ல எல்லாம், திருநெல்வேலி கன்னியாகுமரி பக்கங்கள்ல எல்லாம் திராவிட இயக்கங்கள் கொஞ்சம் பலவீனம் ஜாஸ்தி.
ம், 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 ம்.
ரெண்டாவது அந்த ஏரியாவிலேயே அந்த மதுரை பக்கம் கீழே இறங்கிட்டீங்கனாலே ஜாதி அடிப்படையில் தான் தமிழ்நாடு இயங்கும்.
ஓ!
நான் மதுரையில் படித்தேன், ரெண்டு வருஷம் படித்தேன். அங்கே தான் எனக்கு என்னுடைய ஜாதி என்னன்னு தெரியும்.
ம், ம்.
அதுபோல் நான் சேலத்திலிருந்தும் என் ஜாதி என்னன்னு கூட எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டது.
ஓ!
என்னுடைய எஸ்எல்சி சர்டிஃபிகேட் எடுத்தாங்க, நான் இந்து இந்த ஜாதின்னு போட்டிருந்தேன். உங்கள் ஸ்டூடெண்ட் லீடர் அவர் தான் சொல்லி கொண்டு போய் விட்டாங்க. அங்கே போய் தான் என் ஜாதியை என்னன்னு தெரிஞ்சு, என் ஜாதிக்கு ஒரு தலைவர் இருக்காங்கிறது எல்லாமே அங்கே போய் தான் தெரியும். அதோடு நாங்கள் கேள்விப்பட்டது கூட இல்லை. வட மாவட்டங்களில் அதெல்லாம் இருக்கு இல்லை. அங்கே டீப் ரூட்டு, அங்கே டீப் ரூட்டு.
டீப் ரூட். ஓஹோ!
ஆஸ்திரேலியாலாம் அது ரொம்ப ஜாதி.
ஓ! அவங்க இந்த ஹிந்து, இந்த இந்திய தேசியம் அந்த அதுல ரொம்ப உறுதியா இருப்பாங்கன்றீங்க.
அவங்க தேசியத்தை நீரோட்டத்தில் வாங்க தேசிய அவங்கெல்லாம் பெரிதாக அதில் ஈடுபட்டவங்க.
ம். ம். ம், ம், ம். இல்ல குறிப்பா தாணுலிங்க நாடார் போன்றவர்கள்லாம் கூட அ சில துவேஷ பேச்சுக்களை பேசுவார். இந்துக்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொல்லி, இஸ்லாமியர்களை
அதெல்லாம் சொன்னால் கூட அவங்கெல்லாம் வந்து சோசியலிஸ்ட் கட்சியில் இருந்தார். தாணுலிங்க நாடார் காங்கிரஸில் இருக்கல,
ம். காங்கிரஸ்லயும் இருந்தார் இல்லையா? காங்கிரஸ்ல இல்லையா? ஓ!
அவங்களாம் சோசியலிஸ்ட் தான் இருந்தாங்க.
ஓஹோஹோ!
அவங்க வந்து கேரளா சைடோட அதிகமாக தொடர்பு வச்சுக்கிட்டாங்க.
ஓ! ஓ! ம், ம்.
இன்னும் சொல்லப்போனால் கன்னியாகுமரியில் இருக்கிற நாடார்கள்லாம் கேரளா சைடுக்கு தான் அதிகமாக பாசம் காட்டுவாங்க தமிழ்நாட்டை விட.
ம். ம், ம், ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு வர்த்தகம் பூரா அங்கே,
ம்.
அவங்களுடைய கன்சியூமர்ஸ் அந்த வாடிக்கையாளர்கள் பூரா கே கேரளாக்காரர். அது அவங்க அதனால் அவங்களுடைய பார்வை பூரா அந்த பக்கம் தான்.
ம், ம்.
சொல்ல போனாக்கா சத்யனுங்கிற ஒரு நடிகர் வந்து ம கேரளாவில் மலையாளத்தில் மிகப்பெரிய நடிகர். சத்யனை அடிச்சுக்கிறதுக்கு நடிகரே கிடையாதுங்கிற அளவுக்கு அவர் அவ்வளோ பெரிய செம்மீன் போன்ற படங்கள்லாம் நடித்தவர்.
ம், ம்.
அவர் ஒரிஜினல் நாடார். அவருடைய பேர் வந்து சத்யநேசன் நாடார்.
ஓகே.
அவர் வெளியில் சொல்லவே இல்லை.
ஓகே.
கேரளாவில் வந்து பிரேம் நசீரை தூக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நடிகர் அவர். அது மாதிரி அங்கெல்லாம் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்க அது அவங்க வந்து த தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. தன்னுடைய இதெல்லாம் வந்து அனாவசியமான விவகாரத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஆனால் அவங்கள சீண்டுனீங்கன்னா தொலைச்சி கட்டி விடுவாங்க. ஒரு வார பத்திரிக்கையில் வந்து ஒரு பிரபல எழுத்தாளர் சுஜாதா ஒரு கதை எழுதும்போது அவங்கள கொஞ்சம் கமெண்ட் அடித்து எழுதிட்டார். அந்த வாரம் அந்த பத்திரிகை கடையில் எங்கே வர விடாமல் பண்ணி பிடிச்சி கொளுத்தி இது பண்ணிட்டாங்க.
ஓ! ஒரு எழுச்சி மிக்க சமுதாயமா?
அந்த தொடக்கத்தையே நிறுத்திவிட்டாங்க.
ஒரு எழுச்சி மிக்க சமுதாயமா சார் அது?
அதில் அவங்க அவங்க சாதியை செஞ்சீங்கன்னா அதை உண்டாயிடும், அடுத்த செகண்ட் அடிச்சிடுவாங்க.
ஓ!
அதனால தான் நம்ம வந்து காமராஜரை பற்றி பேசும்போது ஜாக்கிரதையாக பேச முடியும்.
ஓ! ஓகே.
ஏன்னா அவங்க அவங்க இனத்தை சேர்ந்தவருங்கிற அந்த அந்த இது இருக்குது, அந்த உணர்வு இருக்குது.
ஓகே. உணர்வு இருக்குன்றீங்க.
அவரை தாக்கி பேசுனா இனத்தை தாக்கி பேசுறத அவங்க எடுக்கிறாங்க. அதைத்தான் எழுத்தாளர் சமுத்திரம் சொன்னார். அவர் நாடார்.
ஓகே.
காமராஜர் வந்து தேசிய தலைவராக இருக்கார், அந்த நாடார் தலைவராக பண்ணிடாதீங்கன்னு அவங்க கூட்டத்திலேயே சொன்னார். ஆனால் இன்னைக்கு கடைசியில் அவர் வந்து அப்படித்தான், இன்னைக்கு அவர் அப்படித்தான் பார்க்கணும். இதுக்கு மேலே பேசணும்னா ஆபத்தா போயிடும்.
Okay sir. நிச்சயமா. அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.